அனைவருக்கும் வணக்கம். தந்தை ஹெவன்ஸ் ரெவூர் கல்லூரி, பெரம்பலூர், தமிழ்நாடு தமிழ்ச் சங்கம், திருக்கழுக்குன்றம் இணைந்து நடத்தும் தமிழ் இணைய பன்னாட்டு கருத்தரங்கம். கவிதை கணேசன் ஐயா சிறப்பாக இதை ஒழுங்கு செய்திருக்கிறார். அழைத்தது போது இன்றைய காலகட்டத்தில் தமிழ் இணைய பன்னாட்டு கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடத்துவது ஒரு சிறப்புக்குரிய செயலாகும். காரணம், இன்று எல்லோரும் ஓரிடத்தில் ஒன்று கூடுவது, நேருக்கு நேர் பார்த்து பேசுவது சிரமமாக உள்ளது. பண கஷ்டம், பிரயாண கஷ்டம். இவற்றை சுலபமாக தீர்ப்பதற்கு இன்றைய தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. அந்த தொழில்நுட்ப வசதியை கொண்டு அதை உபயோகித்து பல நாடுகளிலிருந்தும் பல தமிழறிஞர்கள் கதிரையிலிருந்து திரையில் பார்த்து பேசும் அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. அந்த தொழில்நுட்பத்தை உபயோகித்து அனைவரையும் ஒன்று கூட்டி, அதுவும் இணையத்தில் பன்முகம் படைத்த பலர் இதில் கலந்திருப்பதை பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்தும் வணக்கமும். இணையம் எவ்வளவோ வளர்ந்துவிட்டது. இன்று தமிழ் உலகெல்லாம் உள்ள நாடுகளில் இருக்கும் தமிழர்களை ஒன்றிணைக்கிறது. அந்த வகையில் இப்படியான ஒரு ஒன்றிணைப்பு கருத்தரங்கை அன்பர்கள் சேர்த்து வைத்தது பாராட்டுக்கும் உரியது. நாங்கள் நேர்முகமாக சந்திக்காவிட்டாலும் இணையம் மூலம் சந்தித்து எங்கள் கருத்துக்களை பரிமாறி தமிழுக்கு ஆக வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்தும் பெருமகிழ்ச்சி. இவ்வாறான மாநாடுகளை ஆண்டுக்கு ஒரு முறையாவது நிகழ்த்தி தமிழ் அறிஞர்களையும் தமிழ் இணைய அறிஞர்களையும் ஒன்றிணைத்து அவருடைய கருத்தை பரிமாறுவதன் மூலம் அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற வகையில் நாம் தமிழை கொண்டு செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. அடுத்து பல தொழில்நுட்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் பல வரை இருக்கலாம், நீங்களே பார்க்கலாம். இன்று நம்மை ஆட்டி படைப்பது ஏஐ டெக்னாலஜி. அந்த துறையிலும் பலர் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். அதுவும் அடுத்தடுத்த காலங்களில் தமிழ் இணைய பன்னாட்டு கருத்தரங்கம் போல் இதுவும் ஏஐ பன்னாட்டு கருத்தரங்கம் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. அதில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் எனக்கு வரும் என்று நம்பியிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்தும் வணக்கமும். சிவாப்பிள்ளை, லண்டன். நன்றி.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் ஒரு மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள். பெரம்பலூர் தந்தை கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ் மாநாடு போம் வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத்தமிழ் பன்னாட்டுக் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் ஒரு மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள். பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.